Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். எல்லாருக்குமே யூனிவர்ஸோட பிளெஸிங்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்குது. எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்த நீங்கள் 2 நிமிஷம் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் விரும்புகிற பர்சனை உங்களால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் காதல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை உங்களால் ஈர்க்க முடியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நம்ம பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் மற்ற கிளாஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். மறுபடியும் சர்வீஸ் வந்து சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸ்டார்ட் பண்ண உடனே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் அப்போ மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து காதலை இருக்கிறதுக்காக தான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையும் பொறுமையும் ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம அட்ராக்ட் பண்ணுறது இன்னொரு உயிருள்ள பர்சனை. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பிரபஞ்சத்தை நம்பி தான் நமக்கான விஷயத்தையே வந்து நம்ம ஈர்த்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கான சூழ்நிலைகள் சாதகமாக அமையணும் அப்படிங்கிறது கேட்டிங்கனாலே பிரபஞ்சம் அதுக்கான செயலில் இறங்கிடுவாங்க. ஸோ உங்களுக்கான பர்சன் எப்படி இருந்தாலும் சரி, அவங்க உங்ககிட்ட என்ன மாதிரி நடந்துக்கிட்டாலுமே நீங்கள் அவங்கக்கிட்ட உங்களோட ஃபீலிங்ஸை காட்டாமல் பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன ஃபீலிங்ஸ் வேணுமோ அதை காட்டுங்க. ஏன்னா நம்ம உணர்வுகள் தான் வைப்ரேஷன்ஸாக யூனிவர்ஸ்க்கு போகுது இல்லையா? ஸோ அந்த உணர்வுகள் ரொம்ப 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 முக்கியம். ஸோ உங்களோட உணர்வுகள் உங்கள் பர்சனுக்கு புரியலை அப்படின்னா எகெயின் அண்ட் எகெயின் நீங்கள் உங்களோட உணர்வுகள் காட்டும்போது அவங்களுக்கு தப்பாகவே தான் ரீச் ஆகுது. அதனால தான் நிறைய பேருக்கு ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண பழகிக்கோங்க. யார்கிட்ட காட்டணுமோ அங்கே காட்டுங்க, அதை யூனிவர்ஸ் கிட்ட காட்டுங்க. ஏன்னா நமக்கான சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாக அமைச்சு கொடுக்கறது யார்? பிரபஞ்சம் தான். ஏன்னா இப்போ நம்ம ஒரு விஷயம் நடக்கணும்னு கேட்குறோம், அது எப்படியாவது நடந்தால் போதும் தான் நினைக்கிறோம் இல்லையா? ஸோ நம்ம நினைக்கிற மாதிரியே நடக்கணும்னு நம்ம நினச்சாலுமே அது தெய்வீகமான முறையில் ரொம்ப ஸ்பெஷலாக மிராக்கலாக அங்கே நடக்கும். ஸோ யூனிவர்ஸ் தான் வந்து அங்கே நடத்தி கொடுக்குறாங்க. அந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கறதும் நம்மளோட யூனிவர்ஸ் தான். ஸோ நீங்கள் முழுக்க முழுக்க நம்ப வேண்டியது பிரபஞ்சத்தை மட்டும்தான். ஸோ உங்களுக்கான பர்சன் கிட்ட போயிட்டு உங்களோட ஃபீலிங்ஸை புரிய வைக்கணும்னு சொல்லி ரொம்பலாம் ட்ரை பண்ணி உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் ஒரே எனர்ஜியில் இருந்தாங்கன்னா மட்டும்தான் நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு புரியும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அவங்க வேறு கண்ணோட்டத்தில் இருக்காங்க, இல்லை வேறு சூழ்நிலைகள் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் வேறு கண்ணோட்டத்தில் இருக்கீங்க, நீங்கள் வேறு சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிறத அவங்க புரிஞ்சிக்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? நம்மளோட ஃபீலிங்ஸ் நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு புரியவே இல்லைன்னு சொல்லி டவுன் ஆக தான் செய்வீங்க. ஸோ நம்ம எனர்ஜியை சேவ் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் மெயினாக நம்ம நோ கான்டாக்டில் இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான விஷயம் சக்ஸஸ் ஆகும்போது உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட பேசுங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து தேவையில்லாத எனர்ஜி நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட போகிறதையும் நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும். அதனால் நோ கான்டாக்டில் இருந்து முழுசாக பிரபஞ்சத்தை மட்டுமே நம்பி நீங்கள் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை ஈர்க்கிறதுல இறங்குங்க. ஸோ சீக்கிரமாக உங்களுக்கான ரிசல்ட்டை உங்களால் அடைய முடியும். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட பேசிக்கிட்டே நான் வந்து சுச்சுவேஷன் அட்ராக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் என்ன, டைம் வந்து ரொம்ப எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட எனர்ஜியுமே வந்து ரொம்ப தேவைப்படும். ஏன்னா நீங்கள் வந்து பேசுகிறீங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் பேசுகிறதே புரியலை, உங்கள் ஃபீலிங்ஸே புரியலை அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஹர்ட் ஆவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஹீல் ஆகிறதுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். அதனால தான் நீங்கள் பேசாமல் இருந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது உங்களோட கோலில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை கான்சன்ட்ரேட் பண்ணாமல் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் கூட எப்படிப்பட்ட உறவு வேணுங்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக யூனிவர்ஸ்க்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கோல் வந்து தெளிவாக இருக்கணும். எப்போவுமே வந்து ஒரு கிளாரிட்டி இருந்ததுனா தான் அதில் உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணுமா வேண்டாமாங்கிற குழப்பத்திலே இருந்தீங்க அப்படின்னா நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ ஒரு விஷயம் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிவிட்டு, யூனிவர்ஸ் இது நல்ல விஷயம் நான் நம்புகிறேன், இதை நல்லபடியாக நடத்தி கொடுங்கன்னு முழுசாக நம்பி இறங்கிடுங்க. நடுவில் வர சேலஞ்சஸ் எல்லாம் பார்த்து பயந்துட்டே இருக்கீங்க அப்படின்னா எகெயின் அண்ட் எகெயின் நீங்கள் கன்ஃபியூஸ்டு எனர்ஜி தான் யூனிவர்ஸ்க்கு அனுப்புவீங்க. அங்கே நம்மளோட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி கிடைக்கும். அதனால் கிளாரிட்டி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ அந்த கிளாரிட்டியோடு இருக்கீங்க, ஒரு அற்புதமான உறவை நீங்கள் ஈர்க்க தயாராக இருக்கீங்க அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா காலையில் எழுந்த உடனே நான் சொல்கிறத நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இமிடியேட் ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். காலையில் மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே கூட நீங்கள் 2 நிமிஷம் இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மாற்றத்தை உணர முடியும். ஃபஸ்ட் எடுத்து நீ மாற்றத்தை வந்து உங்களுக்குள்ளே தான் உணர்வீங்க. ஒரு நம்பிக்கை வரும், ஒரு சந்தோஷ உணர்வு வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கான ரிசல்ட்டை உங்கள் கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். எப்படி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு ஏதாவது அர்ஜென்ட்டாக மணி தேவை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா பணம் வேணுங்கிறதுக்கு ஃபீலிங்ஸ் வந்து ஃபஸ்ட் நான் கரெக்டாக கொடுக்கணும் இல்லையா? ஸோ நான் டவுன் ஆகிறேன், இப்போ நான் ஓகே பண்ணல, எப்படி எனக்கு மணி வரும் அப்படிங்கிற டவுட் வரும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, யூனிவர்ஸ் வந்து ஏதாவது ஒரு தெய்வீகமான முறையில் எனக்கான பணத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்பிட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்னா ஒரு நம்பிக்கை எனக்கு வரும். ஸோ நான் யூனிவர்ஸை நம்பும்போது தான் அந்த நம்பிக்கை எனக்கு வரும். அப்போ இமீடியட்டாக வந்து ஏதாவது ஒரு வீடியோ என் கண்ணில் படும், கண்டிப்பாக வந்து பணம் கிடைக்கும். பணங்கிறது ஒரு எனர்ஜி தான், அதனால் அந்த எனர்ஜியை நீங்கள் நம்புங்க, அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்குதுங்கிறத நம்புங்க அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன்னு வைங்களேன். உடனே எனக்கு தோணிடும், ஓகே பணம் என்கிட்ட இருக்குப்பா, கட்டுக்கட்டாக என்கிட்ட வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீயாக விட்டேன்னா அந்த ஈவினிங்குள்ளார இல்லை நான் சொல்லி முடித்த ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபா பணமாவது என் கையில் கிடச்சிரும். அப்படி தான் நான் வந்து இப்போ ஏற்றுட்ருக்கேன். ஸோ நம்ம நம்பணும். சுச்சுவேஷன்ஸ் எப்படி வேணாலும் இருக்கும், எப்படிப்பட்ட லிமிட்டிங் பிலீஃப்ஸ் வேணாலும் இருக்கலாம், சுச்சுவேஷன் எவ்வளோ கஷ்டமாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அங்கே மிராக்கிள் நடக்கும். ஸோ அந்த நம்பிக்கையை கொண்டு வரதுக்காகவாது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் எழுந்த உடனே சொல்லுங்கள், எதுவுமே பண்ணாதீங்க. பெட்லேருந்து எழுந்த உடனேயே நான் இப்போ சொல்ல போகிற வார்த்தைகளை இமேஜின் பண்ணி சொல்லுங்கள், ஓகேவா? ஏன்னா விசுவலைஸ் பண்ணி நீங்கள் சொல்லும்போது அந்த ஃபீலிங்ஸை இமீடியட்டாக கொண்டு வர முடியும். ஏன்னா நமக்கே தெரியும், காலையில் எழுந்த உடனே நம்ம ஆழ்மான நிலைமையில் இருப்போம், நைட்டு தூங்க போகும்போதும் ஆழ்மான நிலைமையில் இருப்போம். ஸோ அந்த டைமில் நீங்கள் சொல்லலாம். ஸோ எந்திரிச்ச உடனே I am ready to receive my love miracle, I am ready to receive my love miracle, I am ready to receive my love miracle அப்படிங்கிறத 2 நிமிஷத்துக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. இமேஜினேஷனோடு சொல்லுங்கள். அப்படி இல்லையா வெறும் வார்த்தைகளை மட்டும் சொல்லிவிட்டு உங்களுக்கு அந்த ஹாப்பி ஃபீல் வந்த உடனே இமேஜின் பண்ணுங்கள். அதே மாதிரி நைட்டு தூங்க போகும்போதும் அதே மாதிரி தான். ஒரு 2 நிமிஷம் அமைதியாக உட்காந்து மனசை சந்தோஷப்படுத்திட்டு அந்த சந்தோஷ உணர்வுகளோட கண்டிப்பாக என்னோடய காதல் வாழ்க்கையில் அற்புதம் நிகழப்போகுது, பிரபஞ்சம் என்னோடய காதல் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்துறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தமிழில் கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி 2 நிமிஷம் நீங்கள் சொல்லும் போதே அங்கே வந்து உங்களுக்கான வைப்ரேஷன்ஸ் க்ரியேட் ஆகிடும். யூனிவர்ஸ்க்கு அந்த வைப்ரேஷன் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான செயலில் யூனிவர்ஸே இறங்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதே இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே நீங்கள் பண்ணலாம்னு நான் சொல்கிறேன் இல்லையா, வீடியோ பார்த்த உடனே கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து அது மாதிரி தான், நம்மளால் நம்ப முடியாத சூழ்நிலை இருக்கும்போது பாசிட்டிவான வேர்ட்ஸ் யாராவது சொன்னாங்கனாலே ஒரு நம்பிக்கை வந்துடும். ஸோ அந்த நம்பிக்கையோட ஓகே இதை பண்ணி பார்த்தா நம்பிக்கையோட நம்ம பண்ணோம்னா ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் உடனே சொல்லுங்கள், I am ready to receive my love miracle, பிரபஞ்சம் என்னுடைய காதல் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்துகிறது அப்படின்னு சொல்லி முடிங்க. கண்டிப்பாக யூனிவர்ஸ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கான அற்புதத்தை நிகழ்த்தியே தீரும். அது எப்படி நடக்கும் எப்போ நடக்கும்லாம் யோசிக்காதீங்க. இப்போ யூனிவர்ஸ் செயலில் இறங்கிட்டாங்க அதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பாக மிராக்கிள் நடக்கும். கண்டிப்பாக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை தேடி யூனிவர்ஸே வர வைப்பாங்க. நீங்கள் தேடி போகணும்னு இல்லை, அவங்கள நீங்கள் ஈர்ப்பீங்க, யூனிவர்ஸே கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துவாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்புங்க. கண்டிப்பாக அங்கே மிராக்கிள் நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள், I am ready to receive my love miracle அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்கும். கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் ஸ்டோரி போடுவீங்க. யூனிவர்ஸை நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி மட்டுமே கிடைக்கும். எல்லாருக்குமே இன்றைய நாள் நல்லது மட்டுமே நடக்கட்டும். எல்லாருக்குமே நல்லதே நடக்குது. Thank you friends, thank you universe.